ஹாய், இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம் பார்க்க போகிறோம். அதுவும் தினை அரிசி மட்டும் வச்சு அதிரசம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதிரசம் பிரியாமல் பர்ஃபெக்டாக வர்றதுக்கு நிறையா டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ரெண்டு கப் தினை அரிசி எடுத்திருக்கேன். வீட்டில் எந்த கப்பாக இருந்தாலும் சரி, எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் வெல்லம் எடுக்கணும். ரெண்டு கப் தினை அரிசியை நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். தண்ணி இப்போ பாருங்கள் நல்லா அழுக்கு மாதிரி இருக்குல்ல. இப்போ இந்த தண்ணி வந்து கண்ணாடி மாதிரி வரணும். அந்தளவுக்கு ஒரு மூணு நாலு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்க போகிறோம். இதை மூடி போட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சிட போகிறோம். ஒன்றரை மணி நேரம் கழித்து இதை எடுத்துகிட்டு ஒரு வடிகட்டியில் சேர்த்துட்டு இதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு துணி விரிச்சிட்டு ஒரு ஃபேன் காற்றுக்கு கீழே இதை கொட்டி நல்லா கிளறி விட போகிறோம். ரொம்ப காஞ்சிடக்கூடாது, வெயில் அந்த மாதிரிலாம் வச்சிடாமல் ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் இது வந்து காஞ்சிச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி துணியிலேருந்து ஒட்டாமல் வரும். ஆனால் நம்ம கையிலேருந்து எடுத்து பார்க்கும்போது கையில் ஒட்டணும். லைட்டாக ஈரப்பதம் இருக்கணும் அரிசியில். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வச்சுருக்க அரிசியை ரெண்டு பேட்சாக சேர்த்து அரைச்சிருக்கேன். நீங்கள் ஒரு மொத்தமாக போட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, லைட்டாக நொர நொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ ஒரு சலுக்கியில் கொட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடக்கூடாது, வர வரன்னு ஆயிடக்கூடாது. அதிரச மாவு எப்போவுமே அதை நம்ம கிண்டுற வரைக்குமே அதில் ஈரப்பதம் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். இது இந்த மாதிரி நல்லா அமுக்கி ஒரு மூடி போட்டு இதை சைடில் வச்சிடலாம். இப்போ வெள்ளைப்பாகு காய்ச்சிடலாம். அதுக்கு நான் மெஷரிங் கப்பு வந்துட்டு எந்த கப்பில் தினை அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒன்றரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம ரெண்டு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதில் கால் கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் தூசிலாம் இருந்துச்சுன்னா அதில் வந்துடும். வடிகட்டிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாகு பதம் செக் பண்ணுறது ரொம்ப முக்கியம் அதிரசத்துக்கு. இந்த மாதிரி பவுல் தண்ணியில் கொஞ்சமாக அந்த பாகை ஊற்றிட்டு எடுத்திங்கன்னா எடுக்க வரணும். அதே சமயத்தில் ரொம்பவும் ஹார்டாயிடக்கூடாது. அப்படியே ஒரு மாதிரி நொல நொலன்னு இருக்கணும், ஆனால் எடுக்க வரணும். இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு ஒரு ரெண்டு ஏலக்காயை தட்டி சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அமுக்கி வச்சுருக்க மாவு எடுத்துகிட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாகு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கிளறணும். மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா சில சமயம் தண்ணி ஆகிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது நமக்கு போதுமா இல்லையான்னு தெரியும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை நல்லா இந்த மாதிரி கரண்டியோட காம்பு வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இதில் லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதை என்ன பண்ண போகிறோன்னா ஒரு துணி வச்சு நல்லா கட்டி இதை மூடி வைக்க போகிறோம். ஏன்னா சும்மா மூடி போட்டோன்னா வேர்த்து தண்ணி உள்ளே விழுந்துச்சுன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நம்ம துணி வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே மூடி போட்டுறோம். டைம் இருந்துச்சு அப்படின்னா அது ரெண்டு நாள் கழித்து கூட செய்யலாம். நான் வந்து இதை ஒரு நாள் அப்படியே விட்டுறேன். சில சமயம் உடனே செய்கிறதுனா கூட செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ரெண்டு நாள் கழித்து செய்யும்போது நல்லா சாஃப்டாக நல்லா புஷ்ஷுன்னு வரும். அதனால தான் இப்போ நான் ஒரு நாள் அப்படியே விட்டுட்டு இப்போ நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இந்த மாதிரி வாழை இலை எடுத்துகிட்டு அதில் லைட்டாக நெய் இல்லாட்டி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இந்த மாதிரி உருட்டி நம்ம வாழை இலையில் போட்டுக்கலாம்.
போட்டு இந்த மாதிரி நம்ம தட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும் தான் தட்டுறதுக்கு. இந்த மாதிரி நமக்கு வந்து நடுவில் ஹோல் போட்டு நம்ம செஞ்சுக்கிறனாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டுறதுனாலும் தட்டிக்கலாம். தட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெயில் போட்டோன்னே கொஞ்சம் நேரத்துலேயே அதுவே மேலே வந்துடும், புஷ்ஷுன்னு புஃபி வரும். இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு கலர் இந்த கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இதை அப்படியே எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா அதோட எண்ணெயெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அதிரசம். எண்ணெயில் பிரியாமல் சூப்பரான அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லா மாவுமே போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா அதிரசமும் சுட்டாச்சு. சூப்பராக டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியான தினை அரிசி அதிரசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.